நீங்கள் சென்ற செய்தியில் கொஞ்சம் கூட இரக்கமே இல்லாமல் தமிழக காவல்துறையை வந்து இப்படி உங்களுடைய ஆதங்கத்தெல்லாம் கொட்டினீங்க. ஏன்னா அவங்க அப்படி நடந்துக்கிறது அப்படி இருக்குது அப்படின்னு. ஆனால் காவல்துறை உங்கள் நண்பன் அப்படிங்கிறது மாதிரி நடந்திருக்கு நடந்த வீடியோ பொழுது வைரல் ஆயிருக்கு. என்னன்னா, சீமானை முற்றுகையிட்டார்கள். யாருன்னா பெரியாரிய சிந்தனையாளர்கள் அவங்கெல்லாம் ஒரு வீட்டை முற்றுகையிடணும்னு. பட்டு காவல்துறை அதுக்கு முன்னாலே அவங்களுக்கு உரிய பாதுகாப்பெல்லாம் கொடுத்து, அதாவது முற்றுகையிட வந்தவங்களுக்கு எந்த சேதாரமும் ஆயிடக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு பந்தோபஸ்தெல்லாம் கொடுத்து பாதுகாப்பாக இது பண்ணாங்க. அதுக்கப்புறம் அந்த போராட்டம் அது ஒரு டோக்கனிசம் தானே, கொஞ்ச நேரம் கத்திட்டு அவங்க போகிறப்ப ஓ இது போல் போராட்டம் பண்ணுறவங்கள உடனே ஒரு சம்பிரதாயத்துக்கு கைது செய்யும். கைது செய்துட்டு கைது செய்த பிறகு அவங்களுக்கு என்ன மெனு இருக்குது அப்படின்னு அந்த போராட்ட அந்த பெரியாரிய சிந்தனையாளர்கள் கேட்குறாங்க.
அது ஹோட்டல்ல நடந்து போராட்டம்.
ரோட்டில் தான் நடந்தது, அவங்கள அடைச்சி வைப்பாங்க போல இருக்கு ஹோட்டலில்.
ஓ ஓ ஓ ஆறு அந்த எஸ்பி கமிஷனர் ஜாயின் அவங்களே மெனுலாம் ஆர்டர் எடுக்கிறாங்களோ அதுல?
அங்கே வந்து எல்லாம் இருக்கான்னு ஆ அவங்கெல்லாம் பேசுகிறேன். ஆமாம் ஆமாம் இவங்க உடனே ஒரு சொன்னப்ப ரொம்ப கார்டியலாக பேசிக்கிறாங்க. வாட்டர் பாட்டில்லாம் இருக்கும்ல சார், அது எந்த ஸ்ப்ரிங் வாட்டர் பாட்டில் இருக்குமா எந்த வாட்டர் பாட்டில் இருக்கும்னு தெரியாது. அப்புறம் பிரியாணின்னு சொன்னாங்களே சார் அப்படின்னு. அப்போ அந்த போலீஸ் அதிகாரி பேர் புகாரியா, முகமது புகாரியோ ஏதோ பேரா, புகாரி ஹோட்டல்னு சொன்னாங்களே அப்படின்னு. இல்லை இல்லை வெஜ் பிரியாணி தான் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஜாலியாக ஜோக்கெல்லாம் அடிச்சுக்கிட்டு திருமணூரன் காந்தி மற்ற மற்ற பெரியாரிய உணர்வாளர்களோட அப்படின்னு ஜாலியாக பேசிகிட்டு இருக்காங்க.
இந்த டேனியல் காந்தி தானே சொல்றீங்க? ம்.
ஆனால் நீங்கள் வந்து தொடர்ந்து காவல்துறையை குற்றச்சாட்டுறீங்க, அவங்க வந்து இரக்கம் இல்லாமல் நடந்துக்கிறாங்க, சாமானியர்களுக்கு நீதி கிடைக்க மாட்டேங்குது. இது எப்படி சார் பார்க்க முடியும்?
அதாவதுங்க, இந்த நம்ம ஊர் பகுதியில் நீங்களும் டெல்டாவை சேர்ந்துருக்கிறதுனால நீ ஏன்டா அவனை வந்து மூத்தா பிள்ளையை ட்ரீட் பண்ணுற மாதிரி பண்ணுற, மூத்தா பிள்ளையை நடத்துகிற மாதிரி நடத்தாதேம்பாங்க. இந்த இளையதாரத்து மகனுக்கு முன்னுரிமை கொடுத்து சித்தன்னை வந்து அவங்க வந்து முதல் தாரத்து குழந்தைய வந்து டார்ச்சர் பண்ணுவாங்க, இம்சை பண்ணுவாங்க. க தமிழக அரசை பொறுத்த வரைக்கும் திமுக, திமுகவிற்கு அடியாளாக இருக்கக்கூடிய சில அமைப்புகள், திமுகவிற்கு எஸ்சி பிரிவாக இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தை, திமுகவிற்கு மைனாரிட்டி பிரிவாக இருக்கக்கூடிய இந்த இஸ்லாமிய அமைப்புகள், அது வந்து ஜிஹாதி வெறியர்கள், இந்த கும்பல், அது இந்த மாதிரி அவங்க ஒரு இது வச்சிருக்காங்க இல்லைங்களா? அந்த கும்பல்கள்லாம் அவங்க அவங்களுக்கெல்லாம் வந்து காவல்துறையோட சிரித்து பேசலாம். அவங்க என்னைக்காவது ஒரு நாள் எதிர்த்து நீ என்ன இப்படி பண்ற அப்படின்னு கேட்டால் அவங்க கையை ஒரு சொயிட்டு சொயிட்டி முறிப்பாங்க. அந்த காலத்தை வெகு சீக்கிரம் நீங்கள் பார்க்கலாம்.
இப்போ இந்த திருப்பரங்குன்றம் அந்த வீடியோலேயே கூட பார்த்தோம். நாங்கள் இப்போ சாப்பா பிரியாணி எடுத்துகிட்டு வந்திருக்கோம், மேலே போய் சாப்பிட்லாம்ல, இல்லை நீங்கள் தடுக்க போறீங்களா?
ஆ அது
சாப்பிடணும்னு நீங்கள் எடுத்துகிட்டு வந்தால் போய் சாப்பிட்லான்னு அந்த போலீஸ் அதிகாரி எவ்வளோ அது தன்னடக்கமா.
நாம கூட இன்னொன்று அங்கே இன்னொன்று கூட நான் ஒரு பார்த்தேன், ஒரு ஃபேஸ் வாட்ஸ்அப்பில் ஒரு ஃபார்வர்ட் மெசேஜ் பார்த்தேன். அது நான் கூட நம்ம தம்பி பாரத் இந்து முன்னணி அந்த பிரபுட்ட பேசினேன். ஏன்னா ராஜ்பவன் வாசல்ல பசுமாடு வெட்டும் போராட்டம்னு இந்த தடாரகிங்கிறவன் அறிவிச்சான். அதே இடத்தில் அதே நாள் அதே நேரத்தில் பன்றி அறுக்கும் போராட்டம்னு நம்ம பாரத் இந்து முன்னணி பிரபு அறிவிச்சான் போராட்டம். ரெண்டு பேரையும் முடிச்சுட்டு போயிட்டாங்க. பிரபு பன்னியோட போ ஆள் அனுப்பிச்சிட்டான். ஆனா அந்த மாதிரி இப்போ அவங்க பிரியாணி அங்கே சாப்பிட்லாங்கும் போது நாம என்ன பண்ணோம், அந்த மலை நம்மளுக்கும் அவங்க வந்து நம்ம ஸ்ரீ கந்தர் மலைங்கிறத அவங்க ஆட்டையை போட பார்க்குறாங்க.
இல்லை, அங்கே இருக்கிற காசி விஸ்வநாதருக்கு பன்றி பலியிட வேண்டியவர்களுக்கான கேட்டிருக்காங்க.
ஆ அதுதான் நான் சொல்ல வரேன். அதான் நான் என்ன சொல்றேன், நம்ம இந்து அமைப்புகளை கொஞ்சம் முன்னெடுக்கிறாங்க. அந்த மாதிரி முன்னெடுக்கிறவங்களுக்கு பொருளாதார உதவி செய்வோம். ஒரு பன்னிக்குட்டி வாங்கணும்னா குறைஞ்சது ஒரு முந்நூறு நானூறு ரூபாய் ஐநூறு ரூபாய் ஆகும். சில பேர் நான் பன்னிக்கு ஸ்பான்சர் பண்றேன்லாம் வராங்க. ஒரு ஐம்பது பன்னி இருபது பன்னி அப்படின்னு ஸ்பான்சர் பண்றாங்க. நாம மலையில கொண்டு போய் அந்த ஸ்ரீ கந்தர் மலையில காசி விஸ்வநாதர் கோவில்ல அந்த நம்ம பன்னி வெட்டி பன்னிக்கறி வந்து சாப்பிட்றவங்களாம் வாங்கன்னு அழைப்பு விடுத்திருக்காங்க. அதனால அந்த போராட்ட தினம் உறுதியாச்சுன்னா நிறைய பேர் அங்கே வந்து நம்மளும் அவங்கள உற்சாகப்படுத்தி நம்மளும் அதை இது பண்ணும்போது காவல்துறை இதே அணுகுமுறையோட நடந்துக்குமா, நீங்கள் அதெல்லாம் நீங்கள் இங்கே வெட்டக்கூடாது சார், ஆனால் நீங்கள் அசைவம் சாப்பிட்றதுனா சாப்பிட்லான்னு கோவிலுக்கு போகிற படியில் குந்தி அவர் வந்து ஆட்டு பிரியாணியோ மாட்டு பிரியாணியோ உட்காந்து, அவன் பேர் என்ன அந்த ஆள் நவாஸ்கனி அப்படிங்கிற ஒரு ஆள், இந்த ரோஸ் மில்க் பாய், மீதி இடங்கள்லாம் போய் ரோஸ் மில்க் கொடுப்பான், இங்கே வந்து மதவெறியை தூண்டி பேசுவான். இந்த ரோஸ் மில்க் பாய் என்ன பண்ணுறான்,
அவர் வந்து ஒரு எம்பி, அவரை போய் நீங்கள் ரோஸ்மில்க் பாய்.
எம்பி எம்பி மாதிரி நடந்துக்கணுங்க. ஒரு பெரிய மனுஷன் பெரிய மனுஷன் மாதிரி நடந்துக்கணும். பெரிய மனுஷன் சின்ன பிள்ளைத்தனமான ஒரு அல்ப வேலை செஞ்சான்னா போடா சின்ன பையன் தான் சொல்லுவாங்க.
இல்லை, அவங்க உங்கள் கட்சி தலைவருக்கு அவர் சவால் விட்டுருக்காரு, அவர் எப்போ பதவி விலக போகிறாரு, ஏன்னா நான் அங்கே போய் சாப்பிடலை அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அவன் ட்விட்டர்ல பாருங்க, அவன் ட்விட்டர்ல என்ன போட்டிருக்கான், அசைவம் சாப்பிட்டு சாப்பிடுவர்கள் வந்தார்கள், அசைவம் அங்க உட்கார்ந்து சாப்பிட்டார்கள் அப்படின்னு போடுறான். அடுத்த நாள் வந்து இவர் பொய் சொல்றாரு, பொய் சொல்றதே அண்ணாமலைக்கு வேலைங்கிறான். முத நாள் ட்விட்டர்ல என்ன போடுறான், நாங்கள் சிக்கந்தர் மலைக்கு தர்கா வழிபாட்டிற்கு சென்றோம் அப்படின்னு பண்றான். மலையில் உள்ள அதுக்கு அடுத்த நாள் என்ன பண்றான், சிக்கந்தர் தர்கா மலைக்கு சிக்கந்தர் தர்கா மலைக்கு நாங்கள் சென்றோம் அப்படின்னு போடுறான். அந்த வார்த்தை விளையாட்டு பாருங்களேன், கருணாநிதி மாதிரி தன்னை நினைச்சுக்கிறான். ஆனா முத நாள் ஒரு பொய், அடுத்த நாள் அதுக்காக வேற பல்ட்டி. குரங்குக்கும் நவாஸ்கனிக்கும் நான் பெரிய வித்தியாசம் பார்க்கல. நான் உருவத்துல நான் வச்சு எள்ளி நகையாருன்னு தயவு செஞ்சு யாரும் நினைக்காதீங்க. குரங்கு இயல்பா பல்ட்டி அடிக்கும், நவாஸ்கனி கருத்து பல்ட்டி அடிக்கிறான் குரங்கு மாதிரி. முத நாள் வந்து நாங்க அசைவம் சாப்பிட போ சாப்பிட்டா வந்தாங்க, நாங்க அவங்க எல்லாம் சாப்பிட்டாங்க, குந்தி அசைவம் சாப்பிட்டோம்னு அந்த ஆளே போட்டோ பிடிச்சி போடுறான். அடுத்த நாள் அண்ணாமலை வந்து உன் பதவியை பறிக்கணும். எனக்கு என்னன்னா ஏன் பறிக்கணும், அவன் ராஜினாமா பண்ணணும்னு நம்ம கேட்கணும். நம்ம ஆட்சியே உன் நீ வந்து மத நல்லிணக்கத்தை கெடுக்கிற மாதிரி பண்ண, பிரிவிலேஜ் மோஷன் கொண்டு வந்து அவன் பதவியை புடுங்கணும்ன்றான்.
ப்ரிவிலேஜ் மோஷன் கொண்டு வந்து
இந்த மாதிரி ஒரு ஆளுக்கு பண்ணுங்க. எல்லா பயலும் பதவின்னா இவனுக்கு காலில் விழுற பயலுங்க. இவனுக்கெல்லாம் கல்யாண் சிங் கிடையாது, இவனுக்கெல்லாம் அத்வானி கிடையாது, இவனுக்கெல்லாம் வந்து நம்ம மாதிரி ஒரு சித்தாந்தத்துல ஒரு நேர்மை, உறுதியோ நேர்மையோ கிடையாது. இவனுங்க பதவிக்காக என்ன ஒரு இழி செயலையும் செய்யக்கூடிய கும்பல் இவனுங்க, கூட்டம் கிடையாது, கும்பல் இவனுங்க. அதனால இந்த நவாஸ் கனிக்கெல்லாம் பதவியை பிடுங்கிட்டோம்னு, ஃபியூஸ் பிடுங்கிட்டோம்னா எவனும் பேச மாட்டான். அதுக்கப்புறம் இல்லை சார் அது ஸ்ரீ கந்தர் மலை தான் சார், நான் அப்படி சொல்லலை சார், நான் அவனே அங்க பிரச்சனை பண்ணி உருண்டு வருவான் பாருங்க. நாம அதை செஞ்சோம்னா இவன் அடங்குவான். எரியறத இழுங்க, கொதிக்கிறத அடங்கும். இவன் வந்து பிரியாணி சாப்பிட்டுட்டு இல்லைன்னு பல்ட்டி அடிக்கிறான். இந்த சிக்கந்தர் மலைக்கு போகணும்னு சொல்லிட்டு சிக்கந்தர் தர்கா மலைன்னு அடுத்த நாள் மாத்துறான். அதனால அந்த ஆள் வந்து குரங்கு பல்ட்டி அடிக்கிறா, அந்த மாதிரி சம்மர் சால்ட் அடிக்கிறவங்க அவன். அதனால இதுல இந்த இந்த விஷயத்துல கூட என்ன இது பண்ணிட்டு இருந்தோம்,
சீமான் முற்றுகை
முற்றுகை. இதுக்கு நீங்க வந்து காவல்துறை நவாஸ் கனிக்கு கொடுத்த அணுகுமுறை தான் இப்ப பிப்ரவரி நாலு அங்க வந்து அனைத்து இந்திய இயக்கங்கள் அங்க முற்றுகை போராட்டம் வச்சிருக்காங்க. அங்க போய் நம்ம பஜன் செய்யலாம் வாங்க, முற்றுகை போராட்டம்னு சொல்ல முடியாது, வழிபாடு வச்சிருக்கோம் அங்க. இந்து முன்னணி நாம போறாங்க, நம்ம வீடுங்க, நம்ம வீட்டுக்கு நம்ம போறோங்க, அதுக்கு அங்க எல்லாரையும் வாங்கன்னு கூப்பிட்டுருக்காங்க.
நமக்கு சொந்தமான மலையில போய் நம்ம வழிபடுறோம்.
போலீஸ் இதே அணுகுமுறையோட இருக்குமா. டிசம்பர் நாலாம் தேதி நான் போயிருந்தேன் பங்களாதேஷிகளுக்காக இங்க ஆர்ப்பாட்டம் சென்னையில் ராஜரத்னம் ஸ்டேடியம் வாசல்ல. நான் வந்து வழக்கம் போல அங்க நின்று ஒரு பத்து பதினஞ்சு பேரோட பேசிட்டு கடைசி பஸ்ஸுக்கு ஏற போனோம், வாங்க வாங்கன்னு என்னை வந்து அந்த ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாதி கோயம்புத்தூர் அல்லுமா பாஷா, பாஷாவோட மச்சான் இவன் அந்த மாதிரி நினைச்சு ஏறுங்க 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 அப்படின்னு அவசர அவசரமா என்ன அங்க இறங்கி நிக்க கூட இல்லை. நான் ஒரு ஓரமா நின்று பேசிட்டு இருந்தோம். மெயின் ரோடுக்கு வந்த உடனே அழைச்சிட்டு போனாங்க. அதே மாதிரி யார் அந்த சார், அதுக்கு ஆர்ப்பாட்டம் போன உடனே வள்ளுவர் கோட்டத்திலேருந்து எல்லாரையும் இறக்கி உடனே வண்டியில ஏற்றி இம்மிடியட்டா கிளியர் பண்ணிட்டு போனாங்க.
மகளிர் அணி சார்பா மதுரையில்
மகளிர் அதை கொண்டு போய் ஆட்டுப்பட்டியில அடைச்சி வச்சுட்டாங்க. ஆடோட ஆடா கொண்டு போய் நீ ஆட்டுப்பட்டியில இருன்னு சொல்லி பெண்மையை இழிவுபடுத்தின கும்பலுங்க அது. காவல்துறை செஞ்ச ஒரு ஒரு அல்ப வேலைங்க. போலீஸுக்கு இதாங்க வேலை. நீங்க நல்லா பாருங்க, நான் சொன்ன மூணு சம்பவம் நம்ம தரப்புல. இப்ப வந்து சீமான் வீட்டுக்கு போய் முற்றுகையிட போனவங்கள்ட்ட அவன்லாம் பல்லளிச்சு நீங்க வந்து அந்த கழக கண்மணிகள்லாம் கூடி பேசுற மாதிரியே இருக்குங்க. இப்ப நம்ம இயக்கங்கள்ல பிஜேபி, இந்து முன்னணி, ஆர்எஸ்எஸ்ல நம்
இப்போ அந்த யூனிஃபார்ம் பார்த்ததுனால தான் அவங்க போலீஸ்னு உங்களுக்கு தெரிஞ்சது, அப்படிதான் சொல்ல வரீங்க.
அது இவன் கருப்பு சட்டை போட்டிருக்கான், அவன் யூனிஃபார்ம் போட்டிருக்கான், ஒன்றும் பெரிய வித்தியாசம் தெரியல. இந்த துரைராஜன் ஒரு ஜாயின்ட் கமிஷனர் இருந்தார். அவர் தலைமையில வந்து தான் கமலாலயத்தையே தாக்குதல் நடத்திடுச்சு திமுக ஆட்சியில. ஆற்காடு வீராசாமியோட இன்ஸ்டிகேஷன்ல அவங்க வந்து கமலாலயத்தை வந்து தாக்குதல் நடத்தினாங்க. போலீஸ் வேடிக்கை பார்த்தது. அதே மாதிரிதான் இந்த ஜாயின்ட் கமிஷனர் வேடிக்கை பார்க்கிறாருங்க. அதோடு இல்லாம ஒரு வக்கரமான ஒரு விஷயங்கள் திமுக காரங்களுக்கு என்னைக்குமே இடுப்புக்கு கீழே தான் திமுகவோட அரசியலே இருக்கும்னு வச்சுங்க. சீமானுக்கு ஒரு கோமணம் கட்டி அந்த கோமணத்தை வந்து அந்த அம்மா பேர் என்ன, ஆம்னி பஸ், அது வந்து அதை அந்த இதுலயே எடுத்து அடிக்குது பாருங்க. அதை பார்த்துரு
சின்ன சின்ன குழந்தைங்கள் உள்பட அதில் அடிக்க சொல்லுது.
அடிக்க சொல்லுது. அந்த அம்மாவோட பழைய வீடியோ ஒன்று பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த ஒரு மதவெறியன் இப்போ யூடியூபராக மாறிட்டான். அவன் வந்து மாலை முரசுல வேலை பார்த்துட்டு இருந்தான். அவன் வந்து அவனுக்கு பிஜேபி இந்து இந்துத்துவம்னாலே பிடிக்காது அவனுக்கு. இந்து கடவுள்களை
அக்தர், முகமது அக்தார் முக்தார் அகமது.
முக்தார் அகமது. அந்த முக்தார் அகமது நடத்தின அது ஒரு stage manager by Mukhtar Ahmed and இவங்க சுந்தரவள்ளி பேசி வச்சுக்கிட்டு ராம ரவிக்குமார் அவமானப்படுத்துறதுக்காக, ராம ரவிக்குமார் அந்த ரவிக்குமார் வந்து நீ வந்து பாப்பான்னு சொன்னேன்னா நான் துலுக்கன்னு சொல்லுவேன் அப்படின்னு ஆரம்பிச்ச உடனே நீ பாப்பான்னு சொல்றது நிறுத்து அப்படின்னு உடனே இந்த அம்மா என்ன பண்ண, ஏய் உன்னை அறுத்துருவேன் அப்படின்னாரு. அப்படின்னு இந்த அம்மா. நான் கூட இவரு சேர்லேருந்து ஏந்திரிக்க போயிட்டாரு.
இல்லை, ஒன்றை அறுத்துருவேன்னா அது ஜென்ரலைஸ், இழுத்து வச்சு அறுத்துருவேன்னு தான் அந்த அம்மா சொன்ன வார்த்தை.
ஆ கரெக்டு, நீங்க கரெக்டா வந்துட்டீங்க பாருங்க. அவரு அவர் சேர்லேருந்து இழுத்து வச்சு அறுத்துருவேணும்னு இவர் ஏந்திரிச்ச உடனே எனக்கு பக்குன்னு ஆயிடுச்சு. என்னது ரவிக்குமார் டேஸ்ட் ஏன் இப்படி ஆயிடுச்சு, என்ன இவர் ஏந்திரிக்கிறாரு, நான் வெளில அவர் வெளில போயிடுவாரோ வெளிநடப்பு செஞ்சிருவாரோன்னு நினைச்சேங்க. நீங்க வக்கரமாலாம் நினைக்காதீங்க. அப்புறம் அங்கேயே நின்று ஃபேஸ் பண்ணாருன்னு வச்சுக்கோங்க. இந்த அம்மா அதில் செய்யல. ரவிக்குமார் அதை எதிர்பார்த்தாரா இல்லை முக்தார் அகமது அதை எதிர்பார்த்தானாங்கிறது நமக்கு தெரியாது. ரவிக்குமார் தான் நம்ம கேட்கணும். ஆனா அந்த அளவுக்கு அப்போ அந்த சுந்தரவள்ளி என்ன பண்ணிச்சு, சீமான் வீட்டு முற்றுகையும் போது வல்கரான வார்த்தைகள், கேவலமான நடவடிக்கைகள், சீமானை இழிவுபடுத்தும் விதமா இவங்களுடைய இவங்களை எதிர்த்து யாராவது கேள்வி கேட்டாங்கன்னா இவ்
இல்லை, அவங்க வச்சிருக்கிற எல்லா கார்ட்போர்ட்லையும் அவர் ஏதோ ட்ரெஸ்ஸை கழட்டிட்டு இருக்கிறது மாதிரியே தான் வச்சுருந்தாங்க. ஏன்னு தெரியல.
கோமணம் கட்டுற மாதிரி அவங்களுக்கு அந்த மாதிரி அவங்களோட சிந்தனையே நீங்க பாருங்களேன். அதான் நான் சொன்னேன், இடுப்புக்கு கீழே தான் அவங்க சிந்தனை இருக்கும்னு. அது உயர்ந்து பட்டே இருக்காது, கீழ் நோக்கியே போகும். நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க, நான் சிந்திக்கும் திறனை சொல்றேன் நான்.
திறனை.
அந்த அளவுக்கு அவங்க ஒரு வக்கரம் முடிச்சவங்க. காவல்துறையோட ஒரு மாற்றாந்தாய் மனப்பான்மை, அதுக்கு தான் அந்த மூத்தா புள்ள மாதிரின்னு சொல்லி சொல்லுவாங்க என்ன இல்லைங்களா. காவல்துறை வந்து திமுகவையும் அது கூட்டணி கட்சிகளையும் திமுகவிற்கு அடியாளாக செயல்படக்கூடியவர்களையும் அவங்க வந்து ஒரு சித்தன்ன பையன் மாதிரியும் நம்மை போன்று மாற்று கருத்து சொல்பவர்களை மூத்த தாரத்து பசங்க மாதிரியும் நடத்தக்கூடிய இந்த திராவிட மாடல் ஆட்சிக்கு இந்த காவல்துறை ஒத்து ஊதுவது மிகவும் வருத்தம் அளிக்கிறது, கவலை அளிக்கிறது. வருங்கால சமுதாயம் உருப்பட வேண்டும் என்றால் காவல்துறை நேர்மையாக செயல்பட வேண்டும். ஆனால் இந்த காவல்துறையின் செயல்பாடுகள் அச்சமூட்டுவதாக உள்ளது. அந்த டேனியல் காந்தி எல்லாம் பார்த்தா ஏதோ மாமா மச்சாங்கிற மாதிரி கூடி குலாவி அவங்க அவ்வளோ பேரானந்தமா, நீ ஃப்ரெண்ட்லியா இருங்க, காவல்துறை உங்கள் நண்பன்னு போட்டா போதாது. நாம ஸ்டேஷனுக்கு சார் உங்களுக்கெல்லாம் அதெல்லாம் பண்ண முடியாது சார், அவன் வரும்போது தான் சார் வருவான், நம்ம யார் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்தோம்னு வச்சுங்க, நாங்க கூப்பிட்டோம் சார், அவன் வரல சார், என்ன சார் பண்றது, நாங்க போய் அவனை இழுத்துட்டா சார் வர முடியும், ரெண்டு அறை விட்டா இழுத்துட்டு வர முடியும், செம்ம நினைச்சு நீங்க எஃப்ஐஆர் போடலாங்க, அப்ப நீங்க அதிகாரியா நான் அதிகாரியா, இதெல்லாம் நம்ம கிட்ட எல்லாம் அவங்களுடைய வாய் பிரமாதமா வாக்காங்கிற வரைக்கும் நம்ம கிட்ட நீளும். ஆனா எளிய மனிதர்கள்ட்ட இவங்க எளிய மனிதர்களை வஞ்சிப்பாங்க. நம்ம வந்து இன்னும் அரசியல் ரீதியா வலுப்பெறாத காரணத்தினால நம்மளை வஞ்சிப்பாங்க. வலியவர்கள்ட்ட காவல்துறை அடங்கி போகுது. முத்தாய்ப்பாக ஒரே ஒரு ஒரு மக மக்கள் மத்தியில் உள்ள ஒரு சொலவடையை சொல்றேன், எளியாரை வலியார் அடித்தால் வலியாரை தெய்வம் அடிக்கும் என்பதை காவல்துறை மறந்துவிடக்கூடாது.